கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்மக்கிட்ட உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், உங்க நண்பர் யாருன்னு கேட்டா நம்ம யாரை சொல்லுவோம்? என் கூட படித்த நபர்கள் இருக்கிறாங்க, என் கூட வேலை பார்க்கின்றவர்கள் இருக்கிறாங்க, இன்னும் என்னுடைய நான் இருக்கிற இடத்தில் வசிப்பவர்கள் என்று சொல்லி நம்ம கூட இருக்கிற ஏதோ ஒரு நபரை இவங்க தான் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், என்னுடைய நண்பர் என்று சொல்லி நம்ம யாராவது ஒருவரை சுட்டி காட்டுவோம் இல்லையா? ஆனால் அந்த நண்பர்கள் எல்லா நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் நமக்கு நன்மைகளை செய்கின்றவர்களா, நம்மை நல்ல வழியில நடத்துகின்றவர்களா என்று கேட்டால் கடினமான காரியம்தான் இல்லையா? இன்றைக்கு நண்பர்கள் மூலமாகத்தான் அநேகர் வாழ்க்கையே இல்லாதவைகளாக தடம் புரண்டு போய் பல நிலைகளில் ஏமாற்றப்பட்டு நிற்கின்றவர்கள் உண்டு. ஆனால் உண்மையான நண்பன் என்று ஒருவர் இருக்கின்றார். நம்மை அவர் நண்பனாக ஏற்றுக்கொள்ள விரும்புகின்றார். யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே இயேசு சொல்லுகின்ற வார்த்தை, இனி நான் உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுகிறதினா சொல்லுகிறதில்லை, ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவிக்கிறேன். நல்ல கவனிங்க. ஒரு உண்மையான நண்பன் தன்னுடைய சக நண்பனிடத்தில் எல்லா காரியங்களையும் பகிர்ந்து கொள்வான் இல்லையா? என்ன நடந்தது, எது நல்லது, எது கெட்டது, தன்னுடைய வாழ்வின் காரியங்கள் எல்லாவற்றையுமே பகிர்ந்து கொள்வாங்க. அதே போல ஆண்டவர் சொல்லுகின்றார், நானும் உங்களை ஒரு தோழனை போல ஏற்றுக்கொள்ள விரும்புகின்றேன். ஆனால் நாம் இயேசுவுக்கு தோழனாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை இருக்கிறது. யோவான் சுவிசேஷம் பதினைந்து அதனுடைய பதினான்காவது வசனம், நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவற்றையும் நீங்கள் செய்வீர்கள், ஆனால் நீங்கள் எனக்கு சிநேகிதராய் இருப்பீர்கள் என்று. அன்பு ஜனமே, இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு நாம் நண்பனாக இருக்க வேண்டும் என்றால் நிபந்தனைகள் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அந்த நண்பன் நமக்கு ஏற்றவனாக இருக்கின்றானா என்று கேட்டால் அதுவும் பல நேரங்கள்ல கடினமான ஒரு கேள்விதான் இல்லையா விடை கொடுக்க. நண்பன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும்? நண்பன் என்ற என்பவன் உண்மையுள்ளவனா இருக்க வேண்டும். நம்முடைய உணர்வுகளை புரிந்து கொள்கின்றவனா இருக்க வேண்டும். எல்லா நிலைகளிலும் பாவத்தின் வழியில் நம்மை நடத்தாமல் நீதியின் வழியில் நடத்துகிறவனா இருக்க வேண்டும். நம்முடைய நிறைவுகளிலும் குறைவுகளிலும் நம்முடைய ஏற்ற தாழ்வுகளிலும் உடன் இருப்பவன் தான் உண்மையான நண்பன். தவறான காரியங்களை செய்வதற்கு முற்படுகிற பொழுது அதை கண்டித்து நீதியின் பாதைக்கு நேராக நடத்துகிறவன் தான் உண்மையான நண்பன். ஒரு தவறு இழைக்கிற பொழுதும் இனி அதனை செய்யக்கூடாது என்று புத்திமதிகளை கற்றுக் கொடுக்கிறவன் தான் உண்மையான நண்பன். ஆனால் இன்றைக்கு அநேகர் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? நீ ரொம்ப கவலையா இருக்கியான்னு சொல்லிட்டு மதுபானம் அருந்துவதற்கு அழைத்து கொண்டு போகிற சிநேகிதர்கள் இருக்கிறாங்க.
சினிமா பார்க்க போகலாம், ஒரு ரைடு போயிட்டு வரலாம், தேவையற்ற காரியங்களை அறிமுகப்படுத்தி இதை பாரு, அதை செய், இப்படி இரு, அப்படி இரு என்று சொல்லி வீணான காரியங்களுக்கு அடிமைப்படுத்தி உன் இதுல இருந்து உன்னுடைய துக்கங்கள் மறந்து போகும், உன்னுடைய சஞ்சலங்கள் விலகி போகும், நீ ஜாலியா இருக்கலாம்னு சொல்லிட்டு வீணான ஆலோசனைகளை கொடுத்து நடத்துகிற எத்தனை நண்பர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இதை தான் நம்பி எனக்கு நல்ல கம்பெனி கொடுக்குறாங்க, என்னுடைய காரியங்களெல்லாம் கேட்குறாங்க, என்னுடைய கவலை போக்குவதற்கு எனக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நண்பர்களை நம்பி தன்னுடைய எல்லா நிலைகளையும் நன்மைகளை இழந்து கொண்டிருக்கிற எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க, எத்தனை மனிதர்கள் இருக்கிறாங்க. குடும்பத்தை இழந்தவர்கள் உண்டு, சந்தோஷத்தை இழந்தவர்கள் உண்டு, எதிர்காலத்தை இழந்தவர்கள் உண்டு, தன்னுடைய வேலைகளை இழந்தவர்கள் உண்டு, படிப்பை இழந்தவர்கள் உண்டு, குடும்பத்தையும் தன்னுடைய சமாதானத்தையும் இழந்தவர்கள் உண்டு. என் அன்பு ஜனமே, எத்தனையோ பிள்ளைகள் இன்றைக்கு படிக்க வேண்டிய நாட்கள்ல சரியா படிக்காம தேவையற்ற சோசியல் மீடியாஸ்ல எல்லாம் அடிமையாகி எப்பேற்பட்ட நிலைமையில இன்றைக்கு அலைந்து திரிகிறாங்க. நண்பர்கள் என்று ஒரு ஐந்து பேரை பத்து பேரை வைத்து விட்டு இதுதான் உலகம், இதுதான் சந்தோஷம், இதுதான் என்னுடைய திட்டம் என்று வீணான ஒரு பாதையில கடந்து போறாங்க. ஆனால் ஆண்டவர் நம்முடைய நண்பனாக இருப்பாரே என்றால் அவர் இப்பேற்பட்ட பாதைகளில் நடத்துவார் என்று நினைக்கிறீங்களா? உண்மையான சிநேகிதன் நம்மை கண்டித்து நடத்துவான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை கண்டித்து நடத்துகின்றவர், நீதியான பாதையிலே நடத்துகின்றவர், நன்மையானவைகளை கற்றுக் கொடுக்கிறவர். இதுதான் உன்னுடைய எதிர்காலத்திற்கான திறவுகோல் என்று பரிசுத்த பாதைகளிலே நடத்துகின்றவர். தீமையான பாதைகளுக்கு நேராக கடந்து போகிற பொழுது நம்மை நித்திய வழிகளுக்கு நேராக நடத்தும்படிக்கு நமக்கான அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் நமக்கு போதித்து நடத்துகின்றவர். இன்றைக்கு நீங்க யாருடைய சிநேகத்திற்கு அடிமையாக இருக்கிறீங்க? யார் உங்களுடைய சிநேகிதர்களா இருக்கிறாங்க? உண்மையாக ஒரு யோனத்தானை போல ஒரு சிநேகிதன் இருந்தால் சந்தோஷம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற சிநேகிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்க? நன்கு நினைத்து பாருங்கள், நன்கு நிதானித்து பாருங்கள். சிநேகிதன் நம்மை ஒரு முத்தமிட்டு ஒரு அன்பை செலுத்துகிறது அல்ல, ஏதோ நமக்கான பொருளை வாங்கி கொடுக்கின்றவர்கள் அல்ல, ஆத்துமாவுக்கு நன்மையை சேர்க்கின்ற நண்பர்கள் இருக்கின்றார்களா என்று நிதானித்து பார்த்து நல்வழியிலே உங்களுடைய வழிகளை ஒப்பு கொடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிநேகிதராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு நண்பனாக இருப்பாரே என்றால் அவர் எல்லா நிலைகளிலும் உங்களை கைவிட மாட்டார், எல்லா நிலைகளிலும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டார், எல்லா நிலைகளிலும் பாவத்திலே நீங்கள் விழுந்து விடாதபடிக்கு தன்னுடைய கரங்களினாலே ஏந்தி பாதுகாக்கிற தெய்வமாக இருக்கின்றார். கேட்கிறேன் அன்பு ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சிநேகிதராக இருக்க அவர் கற்றுக் கொடுத்த பாதைகளை பின்பற்றுவதற்கு இன்றைக்கு வேதத்தின் காரியங்களை கையில எடுத்துக்கொள்ளுங்க.
அவர் என்ன சொல்லுகின்றார், அவர் எப்படி வாழ விரும்புகின்றார், எப்படி வாழ்ந்தால் அவருடைய நண்பனாக மாற முடியும் என்று இதனை கற்றுக்கொள்ள இன்றைக்கு உங்கள் இருதயத்தை நீங்கள் செவி கொடுக்கி சாய்த்து ஒப்பு கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக தேவனுடைய விலையேற பெற்ற அன்பை நீங்களும் ருசித்துக் கொள்வீர்கள். நீங்கள் அதன் பிறகு இந்த உலக நண்பனுக்கு அடிமையாக அல்ல, இயேசுவுக்கு அடிமையான ஒரு நண்பனாக மாற்றப்படுவீர்கள். இதுவே வேத வசனத்தின்படி சத்தியமான ஒன்று. ஒப்பு கொடுப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, உலக நண்பர்கள் தான் எங்களுடைய சந்தோஷம் என்று அலைந்து திரிந்து வாழ்க்கையிலே நன்மைகளை இழந்து போனதுதான் மிச்சம். வீணான பிரச்சனைகளை சம்பாதித்துக் கொண்டதுதான் மிச்சம். நண்பர்களினால் வாழ்வை இழந்ததும் பலவிதமான வீண் காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அனுபவிக்கிறதும் தான் இன்றைக்கு மிச்சமாக இருக்கிறது. ஆகையினால் உண்மையான தோழன், ஏமாற்றாத நண்பன், எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டவர், எங்களுடைய வழிகளை அறிந்தவர், எங்களுடைய தேவை என்ன என்பதை நிதானித்து கண்டறிந்த தேவன் இங்கே ஒருவராக இருக்கிறீரப்பா. ஆகையினால் நாங்கள் உலக மனிதனுக்கு நண்பனாக அல்ல, உன்னத தேவனுக்கு ஒரு நண்பனாக வாழ்வதற்குரிய ஒரு பாக்கியத்தையும் ஒரு ஸ்லாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டு தேவன் விரும்புகிற பாதையிலே பயணிக்க தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கின்றோம். எந்த ஒரு இடத்திலும் உலக நண்பனுக்கு நாங்கள் அடிமைப்பட்டு வாழ்ந்து விடாமல் உன்னத தேவனுக்கு உண்மையான ஒரு நண்பனாக எங்களை ஒப்பு கொடுத்து வாழ கர்த்தாவே நீர் கிருபை அளிக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.